Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கும். இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை த்விதியை திதி இரவு பனிரெண்டு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை திருத்தியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை எட்டு மணி இரண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரேவதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு விருத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி மூன்று நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது காலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு ஏழு மணி பனிரெண்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மூன்று மணி மூன்று நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் முதல் பகல் பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு தெற்கே சூலம் பகல் இரண்டு மணி இரண்டு நிமிடம் வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்துவிட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, பித்ருதோஷ பரிகாரம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அதுவும் இது மகாலய பட்சம்ங்கிறத ஆரம்பிச்செடுத்து அடிக்கடி இந்த பித்ருதோஷம் என்கின்ற வார்த்தையை நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதாவது நம்ம YouTube ல பார்த்தாலும் சரி, எங்க பார்த்தாலும் இந்த சோசியல் மீடியா, Facebook எல்லா இடத்துலையும் பித்ருதோஷம் பரிகாரம் பண்ணுங்க, பித்ருதோஷ பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த பித்ருதோஷ பரிகாரம் என்றால் என்ன அப்படிங்கிறது தான் அந்த நேயருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது.
அந்த கேள்விக்கான விடைக்குள் செல்வதற்கு முன்னால் முதல்ல எதற்கெடுத்தாலும் பித்ருதோஷம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பார்த்தோம்னா ஜாதகத்தை பார்த்தாலே எதுக்கெடுத்தாலும் பித்ருதோஷம்ங்கிறா. ஒரு பையனுக்கு வேலை கிடைக்கலனா கூட வேலை கிடைக்கிறதுல தாமதமாறுது. அதாவது பையன் வந்து ஃபாரின்ல போய் படிச்சுட்டே இருப்பான், அவன் படிப்பை முடிக்க போறா, அவனுக்கு வேலை கிடைக்கணும். ஆனா பார்த்தோம்னா வேலையே கிடைக்கல. அவன் யூஎஸ்ல போய் எம்பிஏ பண்ணிட்டு இருக்கான், இல்லை யூகேல போய் எம்பிஏ பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு இந்த மாசத்துக்குள்ள வேலை வந்தே ஆகணும், இது வரைக்கும் வரல, இவ்வளோ நாங்க கடன் பட்டிருக்கோம், இவ்வளோ கடனை வாங்கி நான் அவனை செலவு பண்ணி படிக்க வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் பொழுது ஜோதிடர் வந்து பித்ருதோஷம் சொல்லிட்டார் அப்படின்னு சொன்னா வேலை கிடைக்காததற்கும் பித்ருதோஷத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வேலையின்மையில கொண்டு போய் பித்ருதோஷத்தை லிங்க் பண்றா. இது போக குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம், அல்லது கடன் தொல்லையால் அவதிப்படுகிறார்கள் என்ற ஒரு விஷயம், உடல்நல கேடு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றோம். இது போக திருமணம் ஆகாத நிலை, வீட்டுல வந்து திருமணம் ஆகாமல் தொடர்ந்து தடைபெற்று கொண்டே இருக்கிறது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் இது எல்லாவற்றையும் விட கடந்த வாரத்துல ஒருத்தர் வந்து வீடு கட்டுறதுக்காக வரார். சார் என்னால வீடு கட்டவே முடியலன்னு சொன்னா இதற்கு உங்களுடைய பித்ருதோஷம் தான் காரணம்னு சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றார். இப்படி தன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வு என்பது பித்ருதோஷ பரிகாரத்தின் மூலமாக கிடைக்கும் என்று நினைக்க கூடாது. எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணம் பித்ருதோஷம்தான் என்று சொல்வது முற்றிலும் தவறு. அப்படி நாம் புரிந்து கொள்ளவே கூடாது என்பதை முதலிலே மனதிலே நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கத்தே ஜென்ம பத்திரிகான்னு சொல்றது இல்லையா? ஜோதிடத்தினுடைய அடிப்படை விதியே என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஜென்மாவிலே நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள், பதவின்னு சொன்னா அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது நம்முடைய லிவிங் ஸ்டைல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வாழ்வியல் தரம், இது அத்தனையும் எதனை கொண்டு அமைகிறது அப்படின்னு சொன்னா இது அத்தனையுமே பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் அடிப்படையில் தான். பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு சொல்லிடுறா. ஆக அதனை கொண்டுதான் அமைகிறது. நம்ம வேலை பார்க்கறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வீடு கட்டுற அம்சம் இருந்தாலும் சரி, இது அத்தனையும் நம்முடைய முன்ஜென்ம வினையின் காரணமாக அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, பித்ருதோஷம் அப்படிங்கிறது எப்படி சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதனுடைய ரிசல்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெரும்பாலும் இந்த மனநிலை பாதிப்புன்னு சொல்றோம் இல்லையா, இந்த மனநிலை பாதிப்புங்கிறது ஒருத்தர் வீட்டுல இருக்கு, அல்லது ஒரு அகால மரணம் என்பது அந்த வீட்டிலே நிகழ்கிறது, ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் அந்த வீட்டுல எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்து ஒரு சூனியமான நிலை, அதாவது அந்த வீட்டுக்குள்ள நுழையும் போதே ஒரு மன சந்தோஷங்கிறதே இருக்காது, ஒரு மன இறுக்கமான ஒரு சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா. அப்படி பார்த்தோம்னா அவர்களுக்குத்தான் அந்த பித்ரு தோஷம் என்பது இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுல குழந்தையின்மை அப்படிங்கிறது ஒரு சில இடங்களில மட்டும்தான் லிங்க் ஆகும். எல்லா இடங்களிலுமே யாருக்கோ ஒருத்தருக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னா உடனே பித்ருதோஷம் சொல்லி முடிவு செய்து விடக்கூடாது, அதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். பித்ருதோஷத்துக்கு பரிகாரம் என்ன சார் பண்றது அப்படின்னு சொன்னா இந்த பித்ருதோஷம் என்பது இரண்டு வகைப்படும் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி பார்த்துட்டு தான் வரோம். அதாவது என்னென்ன வகைன்னு சொன்னா, முன்னோர்களுக்கு நாம் சரிவர அந்த கடன்களை செய்யாததன் காரணமாக வரக்கூடிய விஷயம் ஒரு பித்ருதோஷம். மற்றொன்று என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பித்ருக்கள் செய்த பாவத்தின் மூலமாக அந்த முன்னோர்களே ஒரு பாவத்தினை செய்து அது பரம்பரையை தாக்குகிறது, பரம்பரை சாபம் அப்படின்னு சொல்றா இல்லையா, இதுவும் அந்த பித்ருதோஷத்திற்குள்ளாக வந்து சேர்ந்து விடுகிறது. நமக்கான பித்ருதோஷம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கணும். அதாவது இது பரம்பரை சாபமாக வருகிறது அப்படின்னு சொன்னா அது வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வீரியம் என்பது குறைந்து கொண்டே வரும். பரம்பரையில பார்த்தோம்னா யாரோ ஒருத்தர் வந்து கல்யாணம் ஆகி மனைவி பிரிஞ்சு போயிட்டா, எங்க தாத்தாக்கும் அப்படிதான் ஆச்சு, எங்க பெரியப்பாக்கும் அப்படிதான் ஆச்சு, அப்படியே பார்த்தோம்னா எங்களுடைய வீட்லயும் எங்க மூத்த பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லும் பொழுது அது மூன்று தலைமுறைக்கு மேல் பெருசா அஃபெக்ட் பண்ணாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வர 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 அந்த சாபத்தினுடைய அந்த தாக்கமானது வீரியமானது குறைந்து கொண்டேதான் வரும், அதிலே சந்தேகமே இல்லை. அதே நேரத்திலே நம்ம அப்பா வந்து அவருடைய தாத்தாக்கு சரியா கர்மா பண்ணல அப்படின்னு வரும் பொழுது முன்னோர்களுக்குரிய கடன்களை சரிவர செய்யாததன் மூலமாக ஒரு சில பித்ருதோஷத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அவை அனைத்திற்கும் தீர்வு தருகின்ற விதமாகத்தான் இந்த மகாலய பக்ஷம் என்பது அமைந்திருக்கிறது. இந்த பட்சத்திலே வரக்கூடிய பதினாறு நாட்களையுமே பயன்படுத்தி கொள்ள வேண்டியது, அல்லது விசேஷமான நாட்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம், நம்முடைய நிகழ்ச்சியிலேயே பார்த்திருக்கோம். மகாபரணிங்கிற ஒரு நாள் இருக்கு, மகா வியதிபாதங்கிற ஒரு நாள் இருக்கு, மத்தியாஷ்டமிங்கிற ஒரு நாள் இருக்கு, அவிதவா நவமிங்கிற ஒரு நாள் இருக்கு, சன்னியஸ்த மகாலயம்ங்கிற ஒரு நாள் இருக்கு, கஜச்சாயங்கிற ஒரு நாள் இருக்கு, சஸ்திரகத மகாலயம்னு ஒரு நாள் இருக்கு. இந்த நாளெல்லாம் நம்ம மறந்துட்டா கூட கடைசியாக மகாலய அமாவாசைங்கிற ஒரு நாள் இருக்கு இல்லையா, அந்த நாளிலே நம்மால் இயன்ற தான தர்மங்களை செய்ய வேண்டியது. முடிந்த வரைக்கும் நம்ம அந்த வயதான நிலையில இருக்கக்கூடிய, ஆதரவற்ற நிலையிலே இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக கண்டிப்பாக இந்த பித்ருதோஷம் என்பது நீங்கிவிடும். பித்ருதோஷ பரிகாரம்னா ஏதோ பெருசா ஏதோ இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்க வேண்டாம். முடிந்தவர்கள் அந்த தில தர்ப்பணம் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு, தில ஹோமங்கிற விஷயம் இருக்கு, முறையான சார்த்தம்ங்கிற விஷயம் இருக்கு, அதுபோல் செய்ய வேண்டியது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களால் அதெல்லாம் பண்றதுக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா கூட நம்மால் இயன்ற ஒரு வஸ்திர தானமோ அல்லது ஒரு அன்னதானமோ அல்லது ஒரு குடை தானமோ அல்லது ஒரு கம்பளி தானமோ எது நம்மளால முடியுமோ, யாரோ இயலாதவர்களுக்கு நம்மால் இயன்ற அந்த உதவிகளை இந்த மகாலய பட்சத்திலே செய்து வந்தாலே போதுமானது. அதன் மூலமாக கூட இந்த பித்ருதோஷ பரிகாரம் என்பதை நம்மால் செய்து முடிக்க முடியும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.